ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கோ, அதாவது வந்து திருப்பி திருப்பி நான் வந்து வீடியோ போடுறது வந்து எல்லாத்துக்கும் காரணம் அந்த பணம் தான், சரியா? அந்த பணங்கிற ஒன்று இருக்கிறதுனால தான் எல்லா மனிதர்களையும் சீப்பாகவும் ஒரு மனுஷனாக மதிக்காமையும் மனுஷனுக்கு மனுஷன் ஒரு உதவி செய்யாமையும் ஒரு துரோகம் ப அதாவது வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் துரோகம் பண்ணிக்கிட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் பணனால சண்டை போட்டுக்கிட்டு எவ்வளவோ பிரச்சனைகள் எவ்வளவோ குடும்பத்தில் வந்துக்கிட்டு இருக்கு இல்லையா? அதை பற்றி தான் நாம் இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம், சரிங்களா? அதாவது வந்துங்க, நம்மக்கிட்ட வந்து நல்லவங்க மாதிரியே நடந்திருப்பாங்க, நல்லவங்க மாதிரியே நம்மக்கிட்ட ஒரு காலகட்டம் வரைக்குமே பயணித்து நம்மளோடையே வந்திருப்பாங்க. அப்போ நம்மளும் என்ன நினைப்போம், ஐயோ அவங்க ரொம்ப நல்ல டைப்பு, இந்த மாதிரி நல்ல டைப்பாக இருக்கிறவங்களுக்கு நம்ம என்ன செஞ்சாலும் தப்பு கிடையாது, நல்லது நம்ம செஞ்சால் நமக்கு தப்பு கிடையாதுன்னு நம்ம நினச்சி அவங்களுக்கு எல்லா இதுவும் நம்ம செஞ்சுருப்போம். அப்போ செஞ்சதுக்கப்புறம் ஒரு காலகட்டத்தில் அவங்களுடைய சுயரூபமே நமக்கு அப்போ தான் தெரிய வருது. அப்போது நம்மள்கிட்ட காரியம் ஆகுற வரைக்கும் நம்மக்கிட்ட அப்போ அவங்க நடிச்சிருக்காங்களா அப்படிங்கிறது நமக்கு தெரியும் போது இந்த மனசில் நம்ம அவ்வளோ ஒரு அவங்கள பெரிய ஒரு இடத்துல நம்ம வச்சுருப்போம். அதை டக்குன்னு கீழே போட்டு மிதித்த மாதிரி நம்ம மனசை அப்படியே சுக்கு நூறாக உடச்சி விட்ருவாங்க. அந்த மாதிரி உடச்சதுக்கப்புறம் திருப்பி நம்ம எப்படிங்க அவங்களோட இயல்பாக எப்படி நம்ம பழகுவோம்? ஆரம்பத்தில் பழகுன மாதிரி நம்ம பழக மாட்டோமே, ஏன்னா நம்ம மனசு உடஞ்சி போச்சு. அப்போ நம்ம பழக மாட்டோம் அவங்களோட. அப்போ ஆரம்பத்தில் நடந்துக்கிட்ட மாதிரி நடந்துக்கவும் மாட்டோம், நல்லா சிரித்து பேச மாட்டோம், அவங்க சிரித்து நம்ம எப்போதும் போல் இயல்பாக இருந்துக்க மாட்டோம். நம்மளே ஒரு இதில் வச்சுட்டாங்க. அப்போ நம்ம எந் எந்த இடத்துல நம்ம இருக்கோமோ அந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம போயிடணும் தானே நம்ம நினைப்போம். அதுதானே உண்மை. அது மாதிரி நம்ம இருக்கு அப்படி இருக்கணும் அப்படின்னு நினச்சாலும் அப்போது அவங்க என்ன நினைப்பாங்கன்னா, இவன் ரொம்ப ஓவராக பண்ணிகிட்ருக்கான், ரொம்ப திமிரு பண்ணுறான், ரொம்ப பேசுகிறான், ரொம்ப இது ராங்காக திமிரு பண்ணுறான் அப்படின்னு நினைப்பாங்க. அது எதுவுமே நமக்கு நமக்கு நம்மளாக தேர்ந்தெடுத்தது கிடையாது, அவங்க நமக்கு சொல்லி கொடுத்தது இந்த மாதிரி தான் அப்படிங்கிறது. அதாவது வந்துங்க, என்னை கேட்டால் காசு பணம் ஒரு மனுஷனுக்கு முக்கியம்தான், மொதல் மனுஷர் முக்கியம்.
மனுஷருடைய மனசை சம்பாதிக்கிறது முக்கியம். அதை விட முக்கியம் அவங்களோட நம்ம பழகுனா லாஸ்ட் வரைக்கும் அந்த நம்பிக்கையை காப்பாற்றுறது, அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போது அந்த நம்பிக்கையை நமக்கு வந்து கொடுக்காம பாதி நேரத்து பாதி காலகட்டத்தில் அவங்களோட அவங்க நம்ம அவங்க மேலே நம்பிக்கையாக இருந்ததை உடச்சி விட்டு சுக்கு நூறாக ஆக்கி விட்டு என் குணம் இதாண்டி அப்படின்ட்டு காமிச்சிட்டு போனால் அப்போ நம்ம மனசு எவ்வளோ வேதனைப்படுங்க. அப்போ நான் நான் நம்ம நினச்சதெல்லாம் அப்போது இவ்வளவுதானா, அப்போ நம்ம முட்டாள் ஆயிட்டோமா, அப்போ அவங்க அறிவாளியாக இவ்வளோ தூரம் நம்மக்கிட்ட ஏமாற்றி நம்மளைய இது பண்ணிட்டாங்களா அப்படின்னு என்ன கேட்டால் அவங்க தான் முட்டாள்னு சொல்லுவேன். நம்ம அறிவாளி, நம்ம எப்பயும் போல் நம்ம குணம் நம்மக்கிட்ட தான் இருக்கும். ஏன் நான் ஏன் அவங்க தான் முட்டாள்னு சொல்கிறேன்னா, ஒரு நல்லவங்களை இழந்துட்டு போகிறாங்கல்ல, அப்போ அவங்க தான் முட்டாள். சரிங்களா? இது உண்மையா இல்லையா? அதனால் என்றைக்குமே வந்துங்க மனுஷரை சம்பாதிக்கணும், மனுஷருடைய மனசை சம்பாதிக்கணும், அவங்களோட நம்பிக்கையை காப்பாற்றணும் லாஸ்ட்டு வரைக்கும். அதுதான் இப் இப்போ உள்ள காலகட்டம்லாம் வந்து நம்ம எதை நோக்கி போய்கிட்டு இருக்கோம்? அழிவை நோக்கி நம்ம போய்கிட்டு இருக்கோம். அழிவு காலத்தில் தான் நம்மளே இப்போ இருக்கோம். அந்த மாதிரி இருக்கும் போது நீ பெருசா நான் பெருசான்னு நினச்சி வாழாமல் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரு அன்பாக ஒரு உதவியாக அவங்களுக்கு இருந்து அந்த அந்த காலகட்டத்தை பயணித்து போனால் அது உண்மையிலேயே ரொம்ப நல்லாயிருக்கும். அதாவது எவ்வளோதான் சம்பாரித்தாலும் எவ்வளோதான் கோடி கோடியாக காசு சேர்த்து வச்சாலுங்க நமக்கு கிடைக்கிறது என்ன கிடைக்கும்? என்ன கிடைக்கும்? அதை நீங்கள் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள், அதுதான் கிடைக்கும். சரியா? அப்போது இருக்கிற காலத்தை சந்தோஷமாக இருந்துட்டு போங்களேன். எல்லாருமே எல்லாருமே சாப்பாட்டுக்கு சம்பாதிக்கிறோம், நிம்மதியாக இருக்கணும்னு சம்பாதிக்கிறோம், நாலு பேர்த்த மாதிரி சந்தோஷமாக வாழணும்னு சம்பாதிக்கிறோம். அப்போ அதெல்லாம் ஏன் இழக்கிறீங்க? அது மாதிரி இருந்து சந்தோஷமாக வாழ்ந்துட்டு போங்களேன். ஏன் ஒருத்தர் மனசை கஷ்டப்படுத்துறீங்க? ஏன் ஒருத்தர் மனசை நோகடிக்கிறீங்க? ஏன் ஒருத்தர் மனசை சுக்குநூறாக உடைக்கிறீங்க? எதுக்கு அந்த வேலையை செய்கிறீங்க? அதாவது வந்துங்க, நம்மளைய நம்ம வந்து நம்ம வரும்போது ரெண்டு பேர்த்தோட வந்தோம், போகும்போது நாலு பேர்த்தோட தான் போவோம். அந்த நாலு பணங்காசு வந்து நம்மளை தூக்கிட்டு போகாது. அதே மாதிரி நம்மளை இந்த பூமிக்கு கொண்டுட்டு வந்தது ரெண்டு பணங்காசு கொண்டுட்டு வரல, ரெண்டு மனிதர் தான் கொண்டு வந்தாங்க. அதே மாதிரி திரும்பி போகும்போது நாலு மனிதர் தான் நம்மளைய கொண்டுக்கிட்டு போவாங்க இல்லையா? அதுதான் உண்மை, அதுதான் நிஜம், அதுதான் நூற்றுக்கு நூறு உண்மை. சரியா? அப்படி இருக்கிற ஒரு நெ காலகட்டத்தில் ஏன் நீங்கள் ஏன் சில பேரெல்லாம் இந்த மாதிரி நினைக்கிறீங்க?
ஆயிரம் வருஷம் என்னமோ வாழ வாழ போகிற மாதிரியும், ஆயிரம் வருஷம் அம்புட்டையும் அனுபவிக்க போகிற மாதிரியும், ஆயிரம் வருஷம் நாங்கள் அவ்வளோத்தையும் நான் இது பண்ணிக்கிற மாதிரி நாங்கள் பெரிய பணக்காரவங்க அப்படின்னு எதுக்கு சொல்கிறீங்க? இந்த மாதிரிலாம் சொல்லாதீங்க, சரியா? என்றைக்குமே அதுதான் நான் திருப்பி திருப்பி சொல்கிறது, அதுதான் பணம் தான். பணம் ஒரு மனுஷர் குணத்தையே அழிச்சிரும். நல்ல குணத்தை கூட அந்த பணம் தாங்க அழிச்சிரும். பணம் தேவை தாங்க, கஷ்டப்படுறவனுக்கும் தேவை, பணக்காரனுக்கும் தேவை, பெரிய மல்டி மில்லியனுக்கும் பணம் தேவை தான், சரியா? அது தேவைக்கு தான் நம்ம அதை பயன்படுத்திக்கணும். நம்மளுடைய சந்தோஷத்தை, நம்மளுடைய நிம்மதியை, நம்மளுடைய சுதந்திரத்தை எல்லாத்தையும் அந்த பணம் கொள்கிற அளவுக்கு நம்ம அந்த பணத்துக்கு அந்த பணத்து மேலே என்ன வைக்கக்கூடாது, பாசம் வைக்கக்கூடாது, சரியா? இதை உண்மையிலே கடைப்பிடிச்சாங்க அப்படின்னா எல்லாமே நல்லதாகவே நடக்குங்க, சரியா? பணத்தினால தான் எல்லா பிரச்சனைகளும் வருது. பணத்தினால தான் ஆயிரத்தெட்டு கொள்ளைகள், ஆயிரத்தெட்டு கொலைகள், ஆயிரத்தெட்டு வன்முறைகள் எல்லாமே அந்த பணத்தினால தான் நடக்குது. பணங்கிறது ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு தான் நமக்கு தேவைங்கிறத மொதல் ஒரு மனுஷனாக இருக்கிறவங்க நினச்சி பார்க்கணுங்க, சரிங்களா? சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோலாம் பிடிச்சிருந்துச்சின்னா மெயினாக எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சரிங்களா? இதை நான் உங்கள்கிட்ட சொல்லணும்னு நினச்சேன், இன்றைக்கி பதிவில் சொல்லிட்டேன். ஆனால் எனக்கு கமெண்ட்டில் சொல்லணும் நீங்கள். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், பாய்.